அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, காசும் பணமும் வேண்டும் தான். காசு பணம் இல்லை என்றால் பாசம் கூட வேஷமாகும். காசு பணம் இல்லை என்றால் பாசம் கூட வேஷமாகும். சொந்த பந்தம் எல்லாம் கூட சோக கீதம் பாடித் திரியும். ஒத்தை ரூபா காசு கூட நெத்தியிலே வைத்தால்தானே, ஒத்தை ரூபா காசு கூட நெத்தியிலே வைத்தால்தானே செத்த உடம்பும் கொண்டு போவார் மற்றதெல்லாம் செய்வதற்கு. எத்தனைதான் சொத்து இருந்தும் எடுத்து போவதில்லை எதுவும். எத்தனைதான் சொத்து இருந்தும் எடுத்து போவதில்லை எதுவும். மொத்தத்தையும் விட்டு விட்டு வீட்டை விட்டு போவோம் நாமும். காசு பணம் துட்டு மட்டும் வாழ்க்கை இல்லை என்று சொல்வோம். காசு பணம் துட்டு மட்டும் வாழ்க்கை இல்லை என்று சொல்வோம். கௌரவமாக வாழ்வதற்கு காசு பணம் தேவைதானே. சொந்த பந்தம் எல்லாம் கூட கொஞ்ச நாள் தான் உதவி செய்வர். சொந்த பந்தம் எல்லாம் கூட கொஞ்ச நாள் தான் உதவி செய்வர். எஞ்சி இருக்கும் நாட்களுக்கு ஏங்கித்தானே தவிக்க வேண்டும். காசு பணம் இருந்து விட்டால் காலமெல்லாம் வாழ்ந்திடலாம். காசு பணம் இருந்து விட்டால் காலமெல்லாம் வாழ்ந்திடலாம். கனவு கண்டு வாழ்கிறார்கள் கலியுகத்தில் பல பேர்கள். காசு பணத்தை மறைத்து வைத்து கவலையோடு வாழ்ந்தும் கூட, காசு பணத்தை மறைத்து வைத்து கவலையோடு வாழ்ந்தும் கூட கொடுத்து வாழ எண்ணமின்றி கெடுத்து வாழும் பல பேர்கள். காசு பணத்தை மறைத்து வைத்து கவலையோடு வாழ்ந்தும் கூட கொடுத்து வாழ எண்ணமின்றி கெடுத்து வாழ்கிறார் பல பேரும். ஓடி ஓடி உழைத்த பணத்தை சேர்த்து வைத்து போக எண்ணா, ஓடி ஓடி உழைத்த பணத்தை சேர்த்து வைத்து போக எண்ணா, சேர்த்த பணத்தில் கொஞ்சமேனும் தர்மம் செய்து வாழலாமே. இறுதி பயணம் போகும்போது உறுதியாக அதுவும் வரும். இறுதி பயணம் போகும்போது உறுதியாக அதுவும் வரும். இறைவனிடம் போகும்போது இனியதாக எடுத்து கூறும். காசு பணம் இல்லை என்றால் பாசம் கூட வேஷமாகும். சொந்த பந்தம் எல்லாம் கூட சோக கீதம் பாடித் திரியும். ஒத்தை ரூபா காசு கூட நெத்தியிலே வைத்தால்தானே செத்த உடம்பும் கொண்டு போவார் மற்றதெல்லாம் செய்வதற்கு.
எத்தனை தான் சொத்து இருந்தும் எடுத்து போவதில்லை எதுவும். மொத்தத்தையும் விட்டு விட்டு வீட்டை விட்டு போவோம் நாமும். காசு பணம் துட்டு மட்டும் வாழ்க்கை இல்லை என்று சொல்வோம். கௌரவமாக வாழ்வதற்கு காசு பணம் தேவைதானே. சொந்த பந்தம் எல்லாம் கூட கொஞ்ச நாள் தான் உதவி செய்வர். எஞ்சி இருக்கும் நாட்களுக்கு ஏங்கித்தானே தவிக்க நேரும். காசு பணம் இருந்து விட்டால் காலமெல்லாம் வாழ்ந்திடலாம். கனவு கண்டு வாழ்கிறார்கள் கலியுகத்தில் பல பேர்கள். காசு பணத்தை மறைத்து வைத்து கவலையோடு வாழ்ந்தும் கூட கொடுத்து வாழ எண்ணமின்றி கெடுத்து வாழ்கிறார் பல பேரும். ஓடி ஓடி உழைத்த பணத்தை சேர்த்து வைத்து போக எண்ணா, சேர்த்த பணத்தில் கொஞ்ச நேரம் தர்மம் செய்து வாழலாமே. இறுதி பயணம் போகும்போது உறுதியாக அதுவும் வரும். இறைவனிடம் போகும்போது இனியதாக எடுத்து கூறும்.